திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா செருமங்கலம் கிராமத்தில் ஸ்ரீநகர் பக்கத்திலே இந்த கமர்ஷியல் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸு பக்கத்திலே இருக்குங்க. பஸ்ஸு போகிற ரூட்டு பக்கத்திலே இருக்குங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற இடம். இந்த இடத்துல ஒரு வீடு இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி மரங்கள்லாம் இருக்குங்க. பக்கத்தில் தென்னை மரம்லாம் இருக்குது. ஃப்ரண்ட்டு ரோடு பேஸ்லேயே வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு அடி அகலங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு அடி வருங்க. இந்த இடத்துல எழுபத்தஞ்சு அடி அகலம் இருக்கிறதுனால உங்களுக்கு தாராளமாக கீழே நாலு கடை கட்டி விட்டுட்டு மேலே வீடு கட்டிக்கலாங்க. ஒரு ரோடு பேஸ்லேயே உள்ள கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஒர்க் ஷாப் வச்சுக்கலாம், உங்களுக்கு என்ன வேணாலும் கடை கட்டிக்கிற மாதிரி ஒரு தாராளமான இடங்க. ரோடு பேஸ்லேயே பஸ்ஸு போகிற ரூட்டு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களோட இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவோங்க. இந்த வீடு இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு பின்னாடி மரம்லாம் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்டிங்க. இந்த பக்கமும் உங்களுக்கு ரோடு வசதி இருக்குங்க. ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு தாராளமான ஒரு ஸ்பேசியஸான இடமும் இருக்குங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேலவாசல்லேருந்து ஒரத்தநாடு போகிற வழியில் தாங்க இருக்குது. ஸ்ரீநகர்னு ஒரு நகர் போட்டிருக்காங்க. அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் லெஃப்ட் சைடில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.